கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தூய்மையான வாக்காளர் பட்டியல்கள் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் சிறப்பு தீவிர திருத்தம் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் தூய்மையான வாக்காளர் பட்டியல்கள் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் சிறப்பு தீவிர திருத்தம் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திமுக, அதிமுக, பாஜக, விசிக, கம்யூனிஸ்ட், நாம் தமிழர் உள்ளிட்ட அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடன் முதற்கட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தனர்.
இது வந்து ஃபார்ம் சிக்ஸ் செவன் எயிட்ல இருக்கிற சில விவரங்கள் இருக்கும். மொபைல் நம்பரு, இந்த இன்ஃபர்மேஷன் ஷீட்ல இருக்கிற விவரங்கள். அப்புறம் இன்னொன்று, அவங்க சீரியல் நம்பரு, பார்ட் நம்பர் பார்க்கணும்னா கியூஆர் கோடு அந்த ஃபார்ம்ல இருந்தா அந்த கியூஆர் கோடை மொபைல் ஆப்ல வேற யாராவது வா- வேற வாக்காளர் பார்க்கணும்னா கியூஆர் கோடை ரீட் பண்ணாலே அவங்களுக்கு வந்துடும். அது கொடுத்து வாங்குறது ஒன்று. இன்னொன்று, ஆன்லைன்லேயே அவங்க அப்லோட் பண்ணாங்கன்னா அதை திருப்பி பிஎல்ஓ போகும் விசாரணை. அதனால சரி, நீங்க கிளம்புங்க பார்ப்போம்.